நேற்று தாங்க சொல்லிட்டு வந்தேன், யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது, எந்த பொருளையும் திருடக்கூடாது, ஒழுக்கமாக சாப்பிட்டுட்டு நிழலுக்குள்ளே இருங்கன்னு சொல்லிட்டு வந்தேங்க. தினமும் தினமும் இவங்களோட இதே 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 நில இதே பொழப்பு தாங்க. இவங்களால நான் ஒரு ஆள்கிட்ட சண்டை போயிட்டே இருக்கேன். டெய்லியும் தெருவெல்லாம் சண்டை இவங்களால. சொன்ன பேச்சு கேட்க மாட்றாங்க. என்ன வேணாலும் வாங்கி கொடுக்குறோம், சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்தவங்கள போய் சண்டையை போட, ம் இது எதுக்கு இந்த வேலை? சொன்னால் புரிஞ்சுக்கவும் மாட்றாங்க. என்ன தான் அவங்கள ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அவங்களுடைய பழக்கம் அவங்ககிட்ட தான் இருக்குது, அவங்களோட புத்தி அவங்ககிட்ட தான் இருக்குது. என்ன தான் பண்ணுறது? இவங்களுக்காக நான் எல்லாத்தையும் இப்போ அக்கம் பக்கத்துலலாம் பகிச்சுக்கிறேன். ஆ யாருன்னு கேட்குறீங்களா? எங்கள் வீட்டு பசங்களை தாங்க சொல்கிறேன். அந்த ஆம்பளை பையனை கூட ஒரு கணக்கில் சேர்த்துக்கலாங்க. பொண்ணு பொண்ணுங்க ரெண்டு இருக்குது. ஐயோ, அதுக்கு அநியாயம் பெரிய அட்டகாசம் பண்ணுதுங்க. சேட்டை பண்ணு சேட்டை பண்ணிக்கிட்டே தாங்க இருக்குது. நான் சொல்லிட்டு வரேன், ரெண்டு பேரும் ம் அண்ணனும் நீங்களும் சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல நிழல்ல விளாடுங்கன்னு சொல்லிட்டு வரேன். ஆ யாரு கூடயும் சண்டைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரேன். அப்படி இருந்தும் ஆ நேற்று ஒரு ஆள் கூட சண்டைக்கு போய் அவங்க நைட்டு நான் வாரேன் கூப்பிட்டு உங்கள் பசங்களை சொல்லி வச்சுக்கோங்க, நாங்கள் அடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ எதோ யாராக இருந்தாலும் இப்போது அவங்க நம்ம குழந்தைகளை வந்து அவங்க வீட்டு குழந்தைய அடிச்சிச்சுன்னா நம்ம சும்மா இருப்போமா? அதே மாதிரி தான் எல்லாருக்கும் அவங்க அவங்க வீட்டு பிள்ளைய அவங்க அவங்களுக்கு பெருசு தான். சொன்னால் கேட்கவே மாட்றாங்க. ம் இங்கே ஒரு நிமிஷம் பாருங்களேன். நான் சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிட சொல்லியிருக்கேன். சாப்பிட்ட உடனே வெயிலில் போய் விளாட்றாங்க. ஆ இருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு, எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க, குறும்பு பண்ணுறாங்கன்னு நான் பாருங்கள். ஓகேவா? என் மண்டை வேற இங்கே பாருங்கள், பூரா ஜஸ்ட்டு பூரா பீஸு தைக்கிறோம்ல அந்தனுடைய வேஸ்ட்டு வந்து மண்டையில் ஒட்டிக்கிச்சு. இந்த மண்டையில் ஒட்டி ஒட்டி மண்டை முடியெல்லாம் போயிடுச்சு. குளித்தாலும் போகாது. பூரா ஜஸ்ட்டு. இந்த ஜஸ்ட்டு மூக்குக்குள்ளே போச்சுன்னா எப்படி உடம்பு மூக்கில் போய் சுவாசம்னா உள்ள உடம்புல போயிடும். இப்படி தாங்க திருப்பூர் கம்பெனியோட வேலையை தான், உடம்பு கெட்டு போகிறதுக்கு தான். நம்ம தைக்கிற பீஸ் அந்த ஜஸ்டெல்லாம் உள்ளே போக முடியல பட எல்லாமே வேஸ்ட்டாக போகுதுங்க. போய்கிட்டு தானே குண்டும் குழியுமா இருக்குது. இதில் வண்டி எப்படி ஓட்டுறது? ஆ பூரா குண்டு குழி போட்டு பூரா பள்ளம் மேடு. பா என்னடா நானாக பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? உங்கள் பசங்களை காட்ட சொல்கிறீங்களா? காட்டுறேங்க. ட்ரெஸ்ஸும் போடுறது இல்லைங்க. நம்ம ஒரு ட்ரெஸ் கொடுத்தா அவங்க ஒரு ட்ரெஸ் போடுறாங்க. ஆ
எப்படி தூங்குதுன்னு பாரு. இன்றைக்கி என்னமோ நிழல்ல தூங்கியிருக்காங்க, இல்லாட்டி வெயிலில் தான் தூங்குவாங்க. நல்லா சாப்பாடுங்க, சாப்பிட்டு நல்லா சந்தோஷமான வாழ்க்கை. ஆனால் சொன்ன பேச்சு மட்டும் கேட்க மாட்டாங்க. எல்லா வீட்லேயும் போய் சண்டை போட்டு சண்டையை மூட்டி விட்டு நம்ம போய் சண்டைக்கு போனோம் அவங்களுக்கு.
உன்னை ஓரமாக இருக்க சொன்னேன், ஓரமாகவே இருக்கிறதில்ல. அப்புறம் ஏற்றிட்டாங்கன்னு கத்துறது கீ கீ கீன்னு. ஆ ஓரமாக இருக்க மாட்டியா? ஓய் என்ன நைட்டு? ஆ முட்டை ஓகே, உனக்கு சாப்பாடு முட்டை வச்சு சாப்பாடு வைக்கணும், ஒழுங்காக சாப்பிட்ணும். இல்லை அவ்வளோதான் பார்த்துக்கோ. பல்லு முளைச்சிருச்சா உனக்கு?